தம்பி பிர பிரபா வந்து ரொம்ப அருமையாக, ஏன்னா எங்களோட தொடர்ந்து இலக்கிய தளத்தில் பல வருடங்களாக வந்துட்டு இருக்கிறவர், பெண்ணிய சிந்தனையாளர். அதனால் அவர் காலையிலேருந்து அந்த அப்சர்வ் பண்ண விஷயத்தை ரொம்ப அருமையாக சொன்னீங்க, உங்களுக்கு நன்றி. அடுத்தது இந்த மாலை நேரத்தில் பெண் அமைப்பின் பேரழகிகளே, அப்புறம் உங்களையெல்லாம் சொல்லாமல் விட்டா வருத்தமாயிடும். எங்களோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்ற பேரழகன்களே, உரிமையோடு சொல்கிறேன் நான். அப்படி இந்த பெண் அமைப்பு நர்மதா மேம் சொன்ன மாதிரி தான், ஒரே இதுதான், அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அவ்வளோதான். அறிவு என்பதற்கு படித்தவன் அது இதெல்லாம் அந்த மூலக்காரெல்லாம் கிடையாது. பிறருடைய நோயை எவன் ஒருவன், துன்பத்தை எவன் ஒருவன் தன் துன்பமாக கருதுகின்றானோ அவன்தான் அறிவுடன் அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டார். அந்த அறிவுக்கு இங்கே களம் அமைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம அறிவு தளத்திலே இப்போ நின்றுட்டு இருக்கிறோம், உணர்ச்சி பிழம்பெல்லாம் கிடையாது. அப்போ என்ன ஆக வேண்டும் என்பதை ரொம்ப அற்புதமாக இந்த புத்தகத்தில் பெண் அரசியல் பெண்களால் பெண்மையுடன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் முதல்ல நானும் போய் கலந்துக்கிட்டேன். அங்கே அந்த லாயர் விஜயலட்சுமின்னு எனக்கு நினைவுக்கு வராங்க. அவங்க அந்த கால் வெரிகோஸ் பெயினால் வந்தாங்க, இறந்துட்டாங்க. எனக்கு அதை வந்து நான் நினைவு சுசீலா, வசந்த சுசீலா, அதை இந்த நேரத்திலே நினைவு கூற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவங்க இறந்துட்டாங்க. அந்த விழாவிலே அவ்வளோ சிறப்பாக பேசினாங்க. இந்த என்ன இங்கே முன் வைக்கிறாங்கன்னா, துணிச்சல் மிக்க பெண்கள். துணிச்சல் மட்டும் போதாது, மனிதாபிமானம் மிக்க பெண்கள். இந்த ரெண்டு விஷயந்தான். பெண்களாக இங்கே வந்துட்டு பெண் அமைப்பில் இருக்கணும், பெண் அரசியலை முன்னடைக்குன்னா அவங்ககிட்ட ரெண்டு குவாலிட்டி இருக்கணும். ஒன்று துணிச்சல் இருக்கணும். துணிச்சல் இருந்தால் எது வேணால் செஞ்சிடலாமான்னு கிடையாது, அவங்கக்கிட்ட ஹியூமனிட்டி இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சொன்னாங்கல்ல, ஏதோ ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு நானும் ஒன்று கொடுக்குறேன் அப்படின்லாம் இல்லாமல் உள்ளன்போடு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதை நம்ம பெருசாக காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. புதுச்சேரியில் பல காலமாக நாங்கள் அப்படி தான் செஞ்சிட்டு வரோம். அந்த நிலைப்பாட்டை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஏன் வந்து இந்த சமூகம் வந்து அறம் சார்ந்த சமூகமாக இன்னும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா, பெண்ணுக்குள்ளும் ஆணாதிக்க புத்தி இருக்குது. ஏன் எனக்குள்ளேயும் இருக்கலாம், உங்களுக்குள்ளேயும் இருக்கலாம், முழுசாக போயிடலாம் சொல்ல முடியாது.
ஆணாதிக்க தன்மையுடைய புத்தி என்பது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்குள்ளேயும் இருந்து கொண்டிருக்கு. அதனால் தான் நாம் அறம் சார்ந்த சமுதாயமாக இல்லை. கீழ் மேல் என்ற படிநிலைகளோடு ஜாதி, மதம், இனம், ஆண் பெண்ணு, ஏழை பணக்காரு, இவங்க படித்தவங்க படிக்காதவங்க, எல்லா படிநிலைகளும் அதனால் தான் இருக்கின்ற ஒரு சமத்துவ சமுதாயம் இங்கே இல்லை. அப்ப அந்த சமத்துவ சமுதாயம் எப்பொழுது வரும் என்றால் தாய்மை உணர்வுள்ள, அது வந்து ஏதோ எங்களுக்கு மட்டும் அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் நினைக்காதீங்க. இயற்கை கொடுத்த தாய்மை உணர்வு, குழந்தைகளை அரவணைக்கின்ற உணர்வு, அந்த உணர்வானது நம் நம்மை சார்ந்தவர்களை, நம் சமூகத்தை, நம் நாட்டை, ஏன் இந்த உலகத்தையே தாய்மை உணர்வோடு அரவணைக்க முடியும். அதனால் பெண்கள் அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்பதை இங்கே ஆணித்தரமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாமெல்லாம் குடும்பம் என்ற குப்பிக்குள்ள, குப்பினா தெரியுதா உங்களுக்கு? சின்ன டப்பாவுக்குள்ள எழுந்துறோம், சமைக்கிறோம், குழந்தைங்களை பார்க்குறோம், துணி துவைக்கிறோம், அயன் பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம். அப்புறம் சீரியலுக்குள்ளே உட்காந்துக்கிறோம். எங்கள் வீட்லேயே அவங்க சொன்ன மாதிரி டிவி கிடையாது, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை பார்க்கறதுக்கு, ஓடிக்கிட்டே இருக்கிறது. அப்படி இருந்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன தான் செய்கிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம ஆடா மாடா குதிரையா கழுதையா அப்படியே வாழ்ந்து செத்து போகிறதுக்கு? அப்போது பாரதிதாசன் சொல்லுவார், தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன் கண்ணலடா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கும் நேர்மூத்த துவரை உள்ளம். தாய் உள்ளம் ஒன்று உண்டு, அதில்தான் அன்பு இருக்கும். அந்த தாய்மை உள்ளத்தை கொண்ட நர்மதா மேம் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த அமைப்பானது எப்பொழுதும் தாய்மை உள்ளத்தோடும் தூய்மை உள்ளத்தோடும் இருக்கும். பெண்கள் எல்லோரும் பொதுவெளியில் வர வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து தான் இங்கே கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க, வர முடியாத சூழல். ஒன்று சாயங்காலமாக வச்சிருந்தா நிச்சயமாக ஒரு முந்நூறு பேராவது வந்திருப்போம். அவ்வளோ பேருக்கு நான் சொன்னோம், வர முடியாத ஒரு சூழல். அதற்கு அடுத்ததாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேராற்றல் குப்பிக்குள்ளே அடைபட்டு கிடக்கிறது, அப்போ அது பீரிட்டு எழ வேண்டும், அடுத்த கட்டம் சமுதாயம் நோக்கி நாம் நகர வேண்டும். ஆனால் அதுக்கு அடுத்த கட்டம் சொல்றாங்க, இது மானுடவியல். ஆதியிலே இனக்குழு சமுதாயம் தாய் வழி சமுதாயமாக இருந்தது. இவருடைய இந்த அம்மாவுடைய மகன், இந்த அம்மாவுடைய மகள் என்று தான் அன்றைக்கு சொன்னார்கள். இப்போதான் இனிஷியலை நாம் என்ன செய்வோம், தந்தை வழி சமூகமாக இப்பொழுது பார்க்கிறோம். அதை வித்தியாசமாக சன் ஆஃப் மகாலட்சுமி என்று ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க. அப்போ தாய் வழி சமூகம் மாறி தந்தை வழி சமூகமாக மாறிவிட்ட ஒரு நிலையில் இந்த அராஜகம், ஆண் அரசியல், அதிகார வெறி, சுயநலம், பேராசை, வலியோரை அரவணைத்து எளியோரை நிராகரிப்பது போன்ற கேவலங்கள் நிறைந்த அரசியல் தான். நீ எந்த ஆட்சி வந்தாலும் சரி இதை கையில் எடுத்துதான் இருப்பார்கள். ஆக என்னதான் செய்வது? அதுக்கு இவங்க சொல்றாங்க, ஆண்கள், ஆண் அரசியல் என்பது வெறுப்பு அரசியலாகவே நம்மிடம் இருக்கு. அந்த வெறுப்பு அரசியலிருந்து நாம் மாற வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? அப்போ பெண்கள் முதலிலே அரசியலுக்குள்ள வருவதை விட பொது வெளியில் வாங்க. சென்னையில் மெரினா பீச்சில் நடத்தணும், அடுத்தது பாண்டிச்சேரியில் நடத்தணும். பொதுவெளியில் பெண்கள் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்களா? அடுத்த ஸ்டெப்பு கடலூரில் நடத்தணும், அடுத்தது தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பொதுவெளியில் பெண்களை வெளியிலே வந்தால் அவர்களுக்கு சமுதாய உணர்வு, நாலு பேருக்கு நல்ல செய்யணுன்ற உணர்வு தானாகவே வரும், நிச்சயமாக வரும். அந்த வகையில தான் இவங்க சொல்றாங்க, செல்வகுமாரி ஒரு செல்வகுமாரி இல்லை, செல்வகுமாரி ஒரு பெண்ணின் உறுப்பினர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன வருது? ஒரு தைரியம், திடம், நம்பிக்கை. எனக்கு ஒரு பிரச்சனைனா பெண் அமைப்பு இருக்கு, நான் ஒருத்தி கிடையாது. ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி நான் ஒன்று ஒரு சொல் சொன்னா நூறு சொல் சொன்ன மாதிரி வேற எனக்கு டைலாக் தெரியல, ஒருத்தி கிடையாது, ஆயிரம் பேருக்கு சமம். நம்ம ஆயிரம் பேருக்கு சமம் தானே ஒவ்வொருத்தவங்களும், நிச்சயமா சமமா இல்லையா? அப்போ அந்த பலம் வந்து நமக்கு யார் கொடுக்கிறான்னா இந்த அமைப்பு. இதுல எந்த தனிப்பட்ட நபரும் கிடையாது. இது ஒரு உதாரணம், நிறைய சொல்லுவேன் நானே. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறோம், எந்த ஒரு அடையாளமும் இல்லாம போயிருந்தாக்கா என்னன்னு உட்காந்து கூட பேசியிருக்க மாட்டாங்க. நாங்கள் இந்த அமைப்பிலிருந்து வந்தோன்னா வாங்க சேர் போட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அப்ப எது தருது நமக்கு? அந்த அமைப்பு. அமைப்பு என்ற அந்த சொல் வந்து ஒரு சக்தி வாய்ந்த சொல்லாடலாக இருக்கிறது என்பதாக. அப்போ இந்த பெண் வேற என்னெல்லாம் செய்ய நினைக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, முதல்ல ஈக்குவாலிட்டி தான். அது நாம் யாருக்கும் உயர்ந்தவரும் கிடையாது, சூப்பர் ஈகோவும் வேணாம், நாம் யாருக்கும் தாழ்ந்தவரும் கிடையாது, நம்ம எல்லாருமே சமமானவர்கள். அந்த ஒற்றை எண்ணம் நம்மில் உருவாகிவிட்டால் இந்த உலகத்தில் வேறு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதை நோக்கி தான் நாம் போக வேண்டும். அடுத்ததாக பெண்கள், ஐயோ வீட்டில் வேலையை அப்படியே விட்டு வந்துட்டேங்க, அவர் வேற ஆஃபீஸ்லேருந்து வந்துடுவார், தான் ட்ராமா போட்டாங்க இல்லையா, பார்த்தீங்க. சுய சார்பு உடையவர்களாக ஆக வேண்டும். எப்போ ஆவாங்க? அவங்க சம்பாதிக்கணும், பொருளாதாரத்தில் முன்னேறினால் அவர்கள் சுய சார்புடையவர்களாக ஆகி விடுவார்கள். பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமை எல்லாம் நிற்கும், நின்றுடும். பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடக்குது, அண்ணன் தங்கச்சி அடிக்கிற வன்கொடுமை, அப்பா மகளை அடிக்கின்ற வன்கொடுமையெல்லாம் எப்பொழுது நிற்கும்? அவள் தன் காலிலே நிற்கும் போது. நான் என்னுடைய ஸ்கூல்ல பசங்கிட்ட முதல்ல சொல்றது அதுதான், தன்னுடைய காலிலே நிற்க வேண்டும். இப்படியாக பெண்ணின் செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும்? அதை தான் அவங்க மறுபடியும் சொல்கிறாங்க. குடும்பங்களில் மகனுக்காக மகளுக்காக பேரன் பேத்திக்கு எல்லாத்துக்கும் உழைச்சிட்டோம், பிறகு யாருக்கு உழைக்கணும்? நம்ம பிறந்திருக்கோம்ல, அந்த சமுதாயம் எப்படி கிடக்கு, அந்த சமுதாயத்திற்காக நாம் உழைக்க வேண்டும். எந்த ஒரு சம்பிரதாயங்களும் சடங்குகளும் ஆடம்பரங்களும் இங்கே பார்த்தீங்களா, சித்தாந்தம் மட்டும்தான் இங்கே இருக்குது இல்லையா? வேற என்ன இருக்குது? யாரையாவது போற்றணும் பாராட்டணும், நர்மதா மேடம் வாழ்கன்னு கோஷம் போட்டோமா? இல்லை, கிடையாது, அதெல்லாம் இல்லை. சித்தாந்தம் ஒன்று தான். ஆக எனக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டான வரிகள் அவங்க போட்டிருக்காங்க. தனிநபர் வழிபாடு, துதி பாடுதல், பாராட்டுக்காக அலைதல், லாபம் கருதி சிலரின் வால் பிடித்து நடத்தல், எந்த நிலையிலும் சுய லாபம் கருதி காய் நகர்த்துதல், ஆளுக்கு தக்கபடி நிறம் மாறி பழகுதல், இதெல்லாம் யாரால தான் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்களேன். இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். ஒரு எக்ஸலண்ட்டான வரிகள். மனசுல உண்மை ஒளி இருந்தால்தான் இதை வெளிப்படையாக இந்தனை ஸ்திரமாக எழுத முடியும். இந்த நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். சொல்லுங்க நீங்க, நாங்கள் சுயநலமற்றவர்கள், நாங்கள் சுயநலமற்றவர்கள், நேர்மையாக இருப்போம். அதான் அவ்வளவுதான் இந்த பெண்ணினுடைய ஒற்றை சொல்லாடலாக இருந்து கொண்டிருக்கிறது. இது சிறிய ஒளியாயினும் தமிழகத்தில் மிகப்பெரிய பாய்ச்சலை பாய்ச்சும் புதிய வெளிச்சத்தை எடுத்து கொடுக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.